ஹாய் வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜெயேஷ். இன்னைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான கண்டென்ட் தாங்க கொண்டு வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு சொத்துக்கள் வேணுமா அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ எல்லோரும் கேட்பீங்க, டேய் பொய் தானே சொல்கிறேன்னு. இல்லைங்க, இது வந்து பார்த்திங்கன்னா நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது மூலிமா எனக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொத்து கிடச்சிருக்கு. அதனால தான் இந்த ஒரு வீடியோ. டேய் சும்மா கதைன்னா சொல்லாதடா சொல்லுவீங்க. ஸோ வாங்க என்ன டீட்டெயில்ன்றதை தெளிவாக சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். என்ன சொல்ல வரேன்றதை பொறுமையாக கேளுங்க. ஆமாங்க, இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு சப்போஸ் ஏதாவது ஒரு சொத்து கிடச்சா விற்று வந்து பார்த்திங்கன்னா பணம் பார்க்கலான்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சப் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்தாங்க இல்லைங்களா, அந்தந்த ஊரில் நம்மளுடைய முன்னோர்கள் பேரில் ஏதாவது சொத்து இருக்கான்ட்டு செக் பண்ணேன். சப்போஸ் இருந்த சொத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக நம்ம கைக்கு வந்திருக்கா, இல்லை யாரும் நம்மளுக்கு தெரியாத ஆக்குபை பண்ணி வச்சுருக்காங்களான்றதை மொபைலில் இருந்து இருந்த இடத்துல இருந்து ரெண்டே நிமிஷத்தில் கண்டுபிடிக்க முடியுங்க. அந்த மெத்தட் தாங்க இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ப்ரொசீஜர் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாத வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு மொபைல் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. பக்கத்தில் சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பட்டனும் தட்டி விட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். மொபைல் எடுத்துக்கினீங்க இல்லையா, மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணதும் வந்து பார்த்திங்கன்னா இது போல் தாங்க இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டா சிட்டான்னு டைப் பண்ணுங்கள். பட்டா சிட்டா டைப் பண்ணதும் ஃபஸ்ட்டு ஒன்றே வருது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட official website. So first ஒன்றே கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா நார்மல் இன்டர்ஃபேஸ் இது போல் தாங்க இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே தள்ளிட்டே வாங்க. இதில் இதோ கொடுத்துருக்காங்க பாருங்கள், செகண்ட் ஒன் பட்டா சிட்டா புலப்பட விவரங்கள் பார்வையிட, அது மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. அது கிளிக் பண்ணிங்கன்னா நார்மல் இன்டர்ஃபேஸ் இது போல் தாங்க இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மாவட்டம் கேட்டிருக்காங்க, வட்டம் கேட்டிருக்காங்க. உங்கள் தாத்தா வாழ்ந்தாங்க இல்லைங்களா, அந்த கிராமம் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு பெயர் வாரியாக தேடுதல்ன்ட்டு இருக்குது இல்லைங்களா, அது மேலே டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா உங்கள் தாத்தா இருக்காங்க இல்லைங்களா, தாத்தா இல்லை சப்போஸ் யார் யார் மேலே சொத்து இருக்கோ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பெயரில் ஃபஸ்ட்டு மூணு எழுத்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து கடவுச்சொல் பேரண்ட் கொடுங்க. கடவுச்சொல் பேரண்ட் கொடுங்க. இது போல் தாங்க டைமிங் ஓடும். இது போல் தாங்க டைமிங் வரும். டைமிங் வந்து பார்த்திங்கன்னா இது போல் மெசேஜ் வந்துடுங்க. மெசேஜில் வந்து பார்த்திங்கன்னா இதோ கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழ் நிலம் சேவைக்கான உங்கள் ஒரு முறை கடவுச்சொல்.
இது போல் தாங்க ஓடிபி வரும். ஓடிபியை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்கன்ட்டு இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே சமர்ப்பிக்கன்ட்டு இருக்குது இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நார்மல் இன்டர்ஃபேஸ் இப்படி தாங்க ஓப்பன் ஆகும். இதுதான் மெயின் பிக்சர், ஓகேங்களா? கீழே வந்து பார்த்தீங்கன்னா பட்டா எண், பட்டாதாரரின் பெயர்கள், ஓகேங்களா? இதில் கீழே தள்ளிட்டே வந்தீங்கன்னா பட்டா எண்ணும் இருக்கும், உங்களுடைய அதாவது சொத்து இருக்குது இல்லைங்களா, அவருடைய பேரும் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஷோ ஆகும். அந்த ஊரில் அந்த பேரில் வந்து பார்த்திங்கன்னா சொத்துக்கள் இருக்கான்ட்டு இதில்.